கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாளிலே நமக்கு ஜீவனை கொடுத்து ஆயுசு நாட்களை கூட்டி கொடுத்து அவருடைய வார்த்தை கேட்கும்படியாய் தேவன் பாராட்டின பெரிய நன்மையான காரியங்களுக்காய் கிருபைகளுக்காய் கொடான கொடி நன்றி செலுத்துவோம். நாம் ஒவ்வொரு நாளும் நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருக்கிறதும் அவருடைய பெரிய கிருபையாய் இருக்கிறது. இந்த வருடத்தினுடைய கடைசி நாட்களை நம்ம நெருங்கி கொண்டிருக்கிறோம். நம்ம கடந்து வந்த பாதையை திரும்பி பார்ப்போமானால் எத்தனையோ விதமான பலவீனம், எத்தனையோ விதமான அவமானம், போராட்டம், பிரச்சனை, நிந்தை, கண்ணீர், எல்லா சூழ்நிலையிலையும் நம்மளை நடத்தி வந்தவர் இயேசு ஒருவர் மாத்திரம்தான். இந்த கொஞ்ச நாளில் அந்த மாதத்தை நம்ம முடிக்க போகிறோம். ஒருவேளை 11 மாதம் முழுசாக நம்ம ஒருவேளை போராட்டம், பிரச்சனை, அவமானம் எல்லாமே இருந்திருக்கலாம். இந்த 12வது மாதத்தை பார்த்த உடனே இந்த வருஷம் ஃபுல்லாக நான் எதிர்பார்த்த காரியம் நடக்கலை, இந்த வருஷம் ஃபுல்லாக வந்து இந்த மாதம் எனக்கு அற்புதம் நடந்துடும், இந்த மாதம் எனக்கு வந்து நன்மையான காரியம் நடந்துடும், இந்த மாதம் எனக்கு நினச்ச காரியம் நடக்கும், இந்த மாதம் எனக்கு வேலை கிடைக்கும், இந்த மாதம் எனக்கு கற்பத்தின் கனி கிடைக்கும்னு சொல்லி ஒரு வேளை நினைத்து நினைத்து ஏமாற்றத்தில் இருந்திருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிற காரியம் இன்னைக்கு, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது என்று சொல்லி மத்தேயு 9ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தின் நிமித்தமாய் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். இயேசு திரும்பி அவளை பார்த்து, மகளே திடன்கொள், உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது என்றார். அந்நேரம் முதல் அந்த ஸ்திரீ சொஸ்தமானாள் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த சம்பவத்தை குறித்து பார்ப்போமானால், அந்த பெரும்பாடு உள்ள ஸ்திரீ 12 வருஷமாய், ஒரு நாள் 2 நாள் இல்லை, ஒரு மாதம் 2 மாதம் இல்லை, 12 வருஷமாய் பெரும்பாடு, எல்லா ஆஸ்தி எல்லா பணமும் மருத்துவமனைக்கு மருத்துவர்களுக்கு செலவழித்து தன் பணம் தான் செலவாச்சே தவிர தன்னுடைய சரீரத்தில் சுகம் கிடைக்கல, விடுதலை கிடைக்கல. எவ்வளோ அவமானம் இருந்திருக்கும், எவ்வளோ ஏமாற்றம் இருந்திருக்கும், எவ்வளோ கண்ணீர் இருந்திருக்கும். ஆனால் அந்த ஸ்திரீக்குள் இருந்த ஒரே ஒரு விசுவாசம் என்ன அப்படின்னா, அந்த ஜனக்கூட்டத்தின் மத்தியில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை பற்றி கேள்விப்பட்டு அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை நான் தொட்டால் கூட போதும். பெரிய மருத்துவமனையை பார்த்துருந்துருக்கலாம், பெரிய மருத்துவர்களை பார்த்துருந்துருக்கலாம், ஆஸ்தியே அந்த பணமே செலவாகிற அளவுக்கு பெரிய பெரிய வைத்தியர்களை பார்த்துருக்கலாம். ஆனால் ஒன்றும் சரியாகலை. ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவோ விடுதலை கொடுக்கிறவரோ, சுகத்தை கொடுக்கிறவரோ, பரம வைத்தியராக இருக்கிறவரோ, சகல வியாதிகளை சுகமாக்குகிற ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் வஸ்திரத்தை நான் ஓரத்தை தொட்டா போதும், எனக்கு சுகமாகும் என்று சொல்லி, நான் விடுதலை ஆயிடுவேன் என்று சொல்லி விசுவாசத்தோடு கூட, அந்த உறுதியான விசுவாசத்தோடு கூட, நம்பிக்கையோடு கூட அந்த கூட்டத்தில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்ட உடனேயே ஒரு வல்லமை புறப்பட்டு போனது. ஒரு வல்லமை புறப்பட்டு போய் உடனேயே 12 வருடமாய் காத்திருந்த அந்த காத்திருப்புக்கு தேவனை விசுவாசித்து, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து தொட்ட உடனேயே அந்த நேரமே வல்லமை புறப்பட்டு சரீரத்தில் சுகம் உண்டானது என்று சொல்லி பார்க்குற அந்த நேரமே, அதே நேரம், கொஞ்ச நேரம் இல்லை, மாத்திரை மருந்து சாப்பிட்டா கூட நாட்கள் ஆகும், மருத்துவமனையில் நம்ம அட்மிஷனாக இருந்தால் கூட நாட்கள் ஆகும். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ விசுவாசிக்கிறவங்களுக்கு, அவரை மாத்திரம் நம்புகிறவங்களுக்கு, அவரால் முடியும்னு என்று சொல்லி அவரை மாத்திரம் விசுவாசிக்கிற ஜனங்களுக்கு கர்த்தர் சொல்லுகிற காரியம், 11 மாதமும் ஒருவேளை வாழ்க்கையில் நம்பிக்கை இழந்திருந்திருக்கலாம். இந்த 12வது மாதத்தில் நாட்களை இன்னும் கொஞ்ச நாளில் அந்த வருஷத்தை முடிக்க போகிறோம். ஆனால் இதே விசுவாசத்தோடு கூட அந்த ஸ்திரீக்கு உள்ள அந்த ஸ்திரீயை போல் ஒருவேளை நமக்கு அவ்வளோ பெரிய பாடு இருந்திருக்காது, அவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்திருக்காது, அவ்வளோ பெரிய எல்லா பணமும் செலவாகி ஒன்றும் இழந்திருக்க மாட்டோம். ஆனால் கொஞ்சம் பிரச்சனை, கொஞ்சம் துன்பம், கொஞ்சம் நிந்தனை, அதுவே நம்மளால் தாங்க முடியாதபடிக்கு ஒருவேளை மனசு தளர்ந்து போயிருந்திருக்கலாம், இருதயம் தளர்ந்து போயிருந்திருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து தான் சொல்கிறாரு, நீ விசுவாசித்த அப்படின்னா நிச்சயமாகவே அந்த நேரமே உங்களுக்கு விடுதலை கிடைக்கும் என்று சொல்லி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த நாளிலே வெளிப்படுத்துகிறார். யார் விசுவாசிக்கிறீங்களோ, உண்மையாய் விசுவாசிக்கிறீங்களோ அவங்களுக்கு தான் தேவன் சுகத்தை கொடுக்க அவர் வல்லவராக இருக்கிறார். அற்புதங்களை செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். இழந்து போனதை தேவன் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். இந்த நாளில் கர்த்தர் உங்கள் விசுவாசத்தின்படி உங்களுக்கு செய்ய போகிறார். ஆமென்.